உறவுகள் எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foodsல ஆரோக்கியமான சுவையான சத்துமாவு வந்து உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறேங்க. எங்கள் வாடிக்கையாளர் ஒருத்தங்க பாலாஜி குடும்பத்தார் வந்து பார்த்திங்கன்னா இந்த சத்துமாவை வாங்கியிருந்தாங்க. நேற்று வந்து அவங்க சத்துமாவை பயன்படுத்திட்டு செய்தியாக போட்டிருக்காங்க. அதை வந்து நீங்கள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம், கேட்கலாங்க இந்த பதிவில். நேற்று அவங்க அனுப்பிச்ச செய்திங்க. Hi sir, yesterday I used your health mix, tasty tasty, what ingredients you added sir அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அவங்க தயாரித்த சத்துமாவையும் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன வேணும்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி சகோதரி. அவங்க என்ன சொல்லி கே சொல்லியிருக்காங்கன்னு கேட்கலாங்க.
Definitely sir. இன்னைக்கு எஸ்டர்டே நான் எப்படி எடுத்துட்டேன்னா, மிட் மீல் மாதிரி தான் சார் எடுத்துட்டேன். மேடம்கிட்ட தான் எனக்கு இது ப்ரிப்பேர் பண்ணுறத விட கரெக்டாக தெரியல. மேடம் அன்னைக்கு சொன்னாங்கல்ல, அதில் நான் வந்து ஒரு டம்ளர் பச்சை தண்ணியில் வந்து கரைச்சிக்கிட்டேன். ஒரு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்டீன் கிராம் பவுடருக்கு வந்து ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் தண்ணியில் கரைச்சிட்டு அதை பாயில் பண்ணி அந்த ஃபைனலில் சிம்மில் வச்சு ஒரு டென் கிராம் போட்டிருப்பேன் அந்த கருப்பட்டி. நச்சுட்டு போட்டு அதுக்கு ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு டூ மினிட்ஸில் கரைஞ்சிடுச்சு. ஃபைனலாக வந்து லைட்டாக ஒன் பிஞ்சு வந்து சால்ட்டு போட்டு ரெண்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றுறேன் பால், அவ்வளோதான். ஆனால் செம்ம டேஸ்ட்டு சார். நான் லாஸ்ட் டைம் சொல்லக்கூடாது, இது என்ன சேனல்னு வேணாம்னு நினைக்கிறேன். அங்கேருந்து ஒன்று வாங்கினேன், ரொம்ப பியூராக இருக்கும் அப்படி இருக்குன்னு. அது வந்து ஒரு மருந்து மாதிரி சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. இது டேஸ்ட்டாகவும் இருக்குது, ப்ளஸ் வந்து நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டாகவும் இருக்கனால thank you very much sir. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ப்ராடக்ட் வந்து நீங்கள் இன்னும் புதுசு புதுசாக கொண்டு வரணும் sir. Thank you very much sir.
நன்றி சகோதரி. ஆரோக்கியமான உணவுப் பொருளுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றிங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க.